இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சியை பாஞ்சாலி சபதத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொல்லி இருக்கின்றான். பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி இருக்கின்றான். ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ, இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சாட்சி. கொள்ளக்காரனுக்கு, மண்ணு கடத்துறவனுக்கு, சாராய விற்கிறவனுக்கு, கஞ்சா விற்கிறவனுக்கு இந்த நாட்டிலே முதல் மரியாதை. சாதாரண பொதுமக்களுக்கு மரியாதை இல்லைங்கய்யா. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாஞ்சாலி சபதத்திலே மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்னது போல நடக்கக்கூடிய ஆட்சியை அகற்ற வேண்டிய நேரமும் காலமும் நமக்கு வந்துவிட்டது சகோதர சகோதரி. அதனால் பொறுமையாக மோடி ஐயாவுடைய பேச்சுக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு ஒரே ஒரு சங்கல்பத்தை எடுத்து செல்வோம், ஒரு தவமாக வேலை செய்வோம். இதற்கு முன்பு சென்னைக்கு பல முறை நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்திருந்தாலும் கூட இந்த முறை தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார். ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கான தொண்டர்களை சந்தித்து உங்களிடம் பேசுவதற்காக வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்று, மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள், ஐயா GK Vasan அவர்கள், தமிழருவி மணியன் அவர்கள், ஐயா பாரிவேந்தர் அவர்கள், ஐயா AC Shanmugam அவர்கள், ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களும் உட்பட மிக முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகளே, நம்முடைய மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் சொன்னார்கள், மோடியினுடைய குடும்பம் என்று சொன்னார். பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் சொல்றாரு, மோடிக்கு குடும்பம் இல்லையாமா. அப்ப நாமெல்லாம் யாருங்க? லல்லு சொல்லுகின்றார், மோடி அவர்களுக்கு குடும்பம் இல்லை, தனி மனிதன் என்று சொல்லுகின்றார். 142 கோடி மக்கள் நாம் இருக்கும் பொழுது மோடி அவர்களுடைய குடும்பம் நாம தானுங்க. அதனால் நீங்கள் அனைவரும் உரக்க சொல்ல வேண்டும், மோடியின் குடும்பம் நாம் என்று சொல்ல வேண்டும். மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம். ஐயா, இவங்களுக்கு கண்ணு எப்படி தெரியுதுன்னா, கோபாலபுரத்தினுடைய குடும்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அந்த குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுகவினுடைய குடும்பம். பீகாரில் தொடர்ச்சியாக ஒரே குடும்பம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய குடும்பம். 17 வயதிலே தன்னுடைய வீட்டை விட்டு இந்தியா முழுவதும் சுற்றித் திரிந்து என்னை கிட்டத்தட்ட ஒரு யோகியாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மொத்த குடும்பமும் 142 கோடி மக்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை. ஐயா, அது மட்டும் இல்லைங்க, இந்த தேர்தலில் நாம் மோடி ஐயாவுடைய குடும்பம் என்று அவர்களோடு நிற்கும் பொழுது கோபாலபுரத்தினுடைய குடும்பத்தையும் திமுகவில் சிற்றரசர்கள் போல தமிழகம் முழுவதுமே வளர்ந்திருக்கக்கூடிய நான்காவது தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் அரசியல் இருந்து அகற்ற வேண்டிய நேரமும் இது சகோதர சகோதரிகள். 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக நாம் இதை பயன்படுத்தி மோடியினுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் இந்த முறை பட்டி தொட்டி எல்லாம் 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 எம்பிக்களையும் அனுப்பி வைக்க வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகள். இன்னைக்கு மேடையில மோடி ஐயா அவர்களுக்கு காஞ்சிபுரத்தினுடைய பட்டுல நெய்யப்பட்ட ஒரு சால்வையை போர்த்தணும். அந்த சால்வையில மோடி ஐயாவுக்காக சிறுத்தை புலியை அச்சிட்டு அந்த சால்வையை போர்த்தணும். நிறைய பேர் நினைக்கலாம், எதற்காக மோடி ஐயா அவர்களுக்கு மேடையில காஞ்சிபுரத்தினுடைய பட்டு சிறுத்தை அச்சிட்டு கொடுத்தீங்க? ஐயா நீங்க பார்த்திருப்பீங்க, மோடி ஐயா அவர்கள் மக்களுக்காக மட்டும் பாடுபடவில்லை, கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்திய அரசினுடைய திட்டங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். 2014 நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் 7910 சிறுத்தை புலி இருந்துச்சுங்க. இன்னைக்கு 75% உயர்ந்து 13,874. அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக மோடி ஐயா அவர்களுக்கு நம்முடைய மண்ணிலே நெய்யப்பட்ட காஞ்சிபுரம் பட்டை போர்த்தி இருக்கின்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு அன்பளிப்பு கொடுத்திருக்கிறாங்க. மோடி ஐயா சொல்றாங்க, வோக்கல் ஃபார் லோக்கல். கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்கள், நகரத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் உள்ளூர் பொருளை வாங்குங்க. ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்பு பாரதம் என்று சொல்லுகின்றார். நாம் இன்னைக்கு மோடி ஐயா அவர்களுக்காக பனைமர தொழிலாளர்கள் சகோதர சகோதரிகள் பயன்படுத்தக்கூடிய பனைமரத்தில் மேலே ஏறக்கூடிய பெட்டியிலிருந்து எல்லா உபகரண பொருளை மோடி ஐயா அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றோம். ஐயா நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்திய அரசியலை அடிப்படையிலிருந்து மாற்றியிருக்கின்றார். ஒரு நேர்மையான அரசியலை இந்திய ஜனநாயகத்திலே கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றார். நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். ஐயா மோடி ஐயாவுடைய வெற்றியை பத்தி சந்தேகம் யாருக்கு இல்ல? யாருக்காச்சும் சந்தேகம் இருக்குங்களா? மோடி ஐயா 400 சீட்டை தாண்டுவாங்கன்னு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குங்களா? உறுதியாக 400 எம்பியை தாண்ட போறாங்க. நாம் இன்று செய்ய வேண்டிய தலையாய கடமை, அந்த 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சபதம் எடுப்பதற்காக சென்னையிலே YMCA மைதானத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களோடு நாம் அமர்ந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சியை பாஞ்சாலி சபதத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொல்லி இருக்கின்றான். பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி இருக்கின்றான். ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ, இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சாட்சி.
கொள்ளக்காரனுக்கு, மண்ணு கடத்துறவனுக்கு, சாராய விற்கிறவனுக்கு, கஞ்சா விற்கிறவனுக்கு இந்த நாட்டிலே முதல் மரியாதை. சாதாரண பொதுமக்களுக்கு மரியாதை இல்லைங்க ஐயா. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாஞ்சாலி சபதத்திலே மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்னது போல நடக்கக்கூடிய ஆட்சியை அகற்ற வேண்டிய நேரமும் காலமும் நமக்கு வந்துவிட்டது சகோதர சகோதரி. அதனால் பொறுமையாக மோடி ஐயாவுடைய பேச்சுக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு ஒரே ஒரு சங்கல்பத்தை எடுத்து செல்வோம், ஒரு தவமாக வேலை செய்வோம். அடுத்த 60 நாட்கள் இந்திய அரசியல்ல மிக முக்கியமான 60 நாட்கள். காரணம், இன்னைக்கு எல்லாம் நாளைக்கு பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. மோடி ஐயா நேற்று மந்திரி சபை கூட்டத்தில் அடுத்த 25 ஆண்டுகளுக்கான திட்டத்தை போட்டுவிட்டு வந்திருக்கின்றார். The politicians of today, they think about tomorrow morning. We have a Prime Minister, Honorable Narendra Modi ji, who has prepared the vision for the next 25 years. Next 25 years, he got a vision in his hand. He is not going to rest till India becomes the number one country in the world. அப்படிப்பட்ட அற்புதமான தலைவனை பெற்றிருக்கின்றோம். 25 ஆண்டுகளுக்கான திட்டத்தை கையிலே வைத்திருக்கின்றார். அதற்கான அடித்தளத்தை 2024 அமைப்பதற்கு தயாராக இருக்கின்றார். அதனால் மோடியோடு நிற்போம். மோடி குடும்பத்தினர், மோடி அவர்கள் 39 பாராளுமன்ற உறுப்பினரை தமிழகத்திலிருந்து அனுப்பி வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் மோடி ஐயாவிற்கு தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜெய் ஸ்ரீராம். நமது குடும்பம் சொன்னா மோடி குடும்பம். நமது குடும்பம், நமது குடும்பம், நமது குடும்பம், நமது குடும்பம், நமது குடும்பம், நமது குடும்பம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உலகத்தினுடைய உத்தம நாயகர், தமிழை தரணி போற்றுகின்ற நாயகர், காசி தமிழ் சங்கத்தை நடத்திய நாயகர், தமிழனுக்கு உலகம் முழுவதும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நாயகர், நமது குடும்பத்தினுடைய உறுப்பினர், நாம் அனைவரும் மோடிஜி ஐயா அவர்களுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர். தமிழக குடும்பத்தின் சார்பில் மோடி ஐயா அவர்களை இந்த கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்று, நம்முடைய பாசத்திற்குரிய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு கே அண்ணாமலை அவர்களே, சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, தமிழக தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களே, தேசிய இணை பொறுப்பாளர் டாக்டர் சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, நம்முடைய மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அண்ணன் அவர்களே, தேசிய மகளிர் அணி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமதி குஷ்பு சுந்தர் அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு மைத்ரேயன் அவர்களே, கூட்டணி கட்சிகளுடைய தலைவர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தலைவர் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஐயா GK Vasan அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஐயா TR Parivendhan பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் டாக்டர் AC Shanmugam ஐயா அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களே, இந்திய மக்கள் கழகத்தின் மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களே, காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தமிழருவி மணியன் அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ரவி பச்சமுத்து அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளே, மூத்த சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் கருணாராஜன் அவர்களே, வினோத் செல்வம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு எப்பொழுதெல்லாம் வருகிறார்களோ அப்போதெல்லாம் புதியதாக திட்டங்களை கொடுத்து கொண்டுதான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள். இன்றைக்கு 500 மெகாவாட்டுக்கான திட்டத்தை கல்பாக்கத்தில் தொடங்கி வைத்துவிட்டு நம்மிடத்தில் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். போன வாரம் திருநெல்வேலியில தூத்துக்குடியில 17,500 கோடிக்கான திட்டம், அதற்கு முன்னால் வரும்போது 20,000 கோடிக்கு திட்டம். இப்படி கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டுமே நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக, தமிழ் மண்ணின் வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு வந்திருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர்கள் தமிழனை, தமிழ் மொழியை, தமிழ் மக்களை நேசிப்பதில் எந்த அளவுக்கு இருக்கிறாருன்னா, உலகம் முழுவதும் எங்கு சென்றாலும் தமிழர்களுடைய பாரம்பரியம், தமிழ் மொழியினுடைய பெருமை, தமிழ்தான் இந்த உலகத்தினுடைய தொன்மையான மொழி என்று உலகம் முழுவதும் எடுத்து சென்றவர். அப்படிப்பட்ட பிரதமர் இன்றைக்கு நம்மளிடத்தில் வந்திருக்கிறார்கள். நம்மளுடைய பிரதமர் அவர்களை நாம் தமிழகத்தின் குடும்பத்தின் சார்பாக, தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் சார்பிலும் நாம் மோடி ஐயா அவர்கள் குடும்பத்தினுடைய அங்கத்தினர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்று மீண்டும் ஒரு முறை நமது குடும்பம், நமது குடும்பம், நமது குடும்பம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
என் மண் என் மக்கள் நாயகன், தமிழகத்தின் மூச்செல்லாம் பேச்செல்லாம் எங்கே அண்ணாமலை, எங்கே அண்ணாமலை என்று எதிர்க்க செய்திருக்கிற அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு நம்மளை எல்லாம் சந்தித்து பேசுவதற்காக வந்திருக்கின்றார்.